Welcome to my channel. நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மந்திரங்கள் பிரம்மமு பிரம்மனோட மந்திரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் நம் தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய பிரம்மாவோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சிவன், விஷ்ணு, பிரம்மா முதலான தெய்வங்களை மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களை படைப்பு கடவுள் தான் பிரம்மா. ஒவ்வொரு மனித உயிரையும் படைக்கும் பொழுது அவர்களின் வாழ்வை நிர்ணயித்த விதமாக தலையெழுத்தை எழுதி வைக்குது தான் அதி ஐதீகம். தன் திருக்கரத்தால தண்டம் வைத்திருக்கிறார் பிரம்மா. அந்த தண்டம் பிரம்ம தண்டம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மதேவரை வழிபடுவதற்கு அனைத்து தினங்களுமே உகந்தது என்றாலும் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது நம்ம பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் குரு பிரம்மா என்பதால் வியாழக்கிழமை அப்படின்ற கிழமைகள்ல வியாழக்கிழமை நட்சத்திரம் வந்து அவங்கவுங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரம். புத்தியில தெளிவை கொடுப்பவர் என்பதால் புதன்கிழமை. இப்படி எந்த நாள்லையுமே பிரம்மாவை வணங்கி தொழலாம். கிழமையில இந்த கிழமை அந்த கிழமைன்னு கிடையாது, எல்லா கிழமையிலையும் நீங்க வழிபடலாம். முக்கியமா அவங்களோட ஜென்ம நட்சத்திர நாள்ல நீங்க பிரம்மாவை வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். பிரம்மாவை எந்த கோயில்ல போய் பூஜிக்கலாம் அப்படின்னு யோசிக்கவே வேணாம். நீங்க வீட்டில இருந்தே வழிபடலாம். பிரம்மாவுக்கு உரிய மந்திரத்தை நான் பதிவுல கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை டெய்லி நீங்க பதினோரு முறை சொல்லிட்டு வந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையை திருத்தி நமக்காக அருளி தரவர் தான் பிரம்மதேவர். பூர்வ ஜென்ம பாவங்களையும் நீக்கி தரக்கூடிய வல்லவர். தினமும் பிரம்மாவோட மந்திரத்தை சொல்லி பிரம்மாவை மனதார வணங்கி வந்தீங்க அப்படின்னா உடலும் மனமும் செம்மையாகும். இதுவரை இருந்த சிக்கலும் பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். பெண்களின் தாலி பாக்கியம் நிலைத்து நிற்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். மந்திரம் வருது, பதிவுல பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். வேதங்களை உருவாக்கிய பரம்பொருளியே, ஹரண்யன் என்னும் திருநாமத்தை கொண்ட பிரம்மதேவரே, உங்களுக்கு உங்களை நினைப்போருக்கு நன்மைகளை அள்ளித்தந்து காத்தருள்பவரே, உங்களை வணங்கி தொழுகிறோம் அப்படின்றதுதான். பிரம்மாவை வீட்டிலிருந்தே நீங்க தொழுங்க, கண்டிப்பா உங்களோட தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடியவர் தான் பிரம்மதேவர்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ இதுதான். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிரம்மாவை நினைச்சு நீங்க வழிபடுங்க. உங்களோட தலையெழுத்தையே இந்த வருடத்துல கண்டிப்பா மாற்றி அமைக்கக்கூடிய வல்லவர் தான் பிரம்மதேவர். இந்த வருடத்துல உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.